மது அருந்துவது வெளிப்படையாக மது அருந்துவது சர்வ சாதாரணமாக ஆகிவிடும் என்றார்கள். அதே போல இன்றைக்கு சர்வ சாதாரணமாக மது அருந்தி கொண்டுதான் இருக்கிறார்கள். வெறும் ஏதோ தேநீரை நாம் அருந்துவது போல தினைக்கும் மதுவை அருந்தக்கூடிய மக்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். இதையும் அல்லாஹுடைய தூதர் மறுமையின் ஒரு அடையாளமாக சொன்னார்கள். அடுத்து சொன்னார்கள், விபச்சாரம் வெளிப்படையாக நடக்கும் என்று. இன்றைக்கு எப்படி வந்து விபச்சார ஒரு கள்ள முட்டாய் வியாபாரமோ டீ வியாபாரமோ அது போன்ற விபச்சாரத்தை தொழிலாக செய்யக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள். அதை வியாபாரமாக ஆக்கிவிட்டார்கள், விபச்சார தொழில் என்று சொல்லி. விபச்சாரத்திலே அது விபச்சாரம் என்பது ஒரு தொழிலாக, ஒரு பாவத்திற்குரிய காரியத்தை ஒரு தொழிலாகவே செய்யக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள். இதை தடுக்க வேண்டிய அரசாங்கங்களே இதை நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த மதுவையும் சரி அல்லது இந்த விபச்சார கூடங்களையும் சரி, இதுவெல்லாம் அரசாங்கத்தின் ஊக்குவித்தலின்படியே நடந்து கொண்டிருக்கிறது. இதுதான் ஆச்சரியத்திலும் ஆச்சரியம். மக்களை சீர்படுத்த வேண்டிய ஆட்சியாளர்களே இப்படிப்பட்ட செயல்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன மறுமையின் அடையாளங்கள் நாம் கிட்டத்தட்ட நெருங்கிவிட்டோம் என்றுதான் நம்மால் உணர முடிகிறது. எனவே அந்த மறுமை நாளின் அடைவதற்கு முன்னால், அல்லாஹ்வின் முன்னே நிற்பதற்கு முன்னால் என்னுடைய வாழ்க்கையை சீர்படுத்தி நாம் செய்யக்கூடிய அனைத்து பாவங்களுக்கும் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து பாவ மன்னிப்பு கேட்டு மீண்டு நாளை மறுமையிலே வெற்றியடையக்கூடிய நல்ல மக்களாக வல்ல இறைவன் நம்மை ஆக்கி அருள வேண்டும் என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு Dhava அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.